தமிழக வெற்றிக் கழகம் அதனுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு என்னுடைய அறிவுறுத்தல் என்னன்னாங்கன்னா எனக்கு அரசியலில் எதிர்ப்பது மட்டுமே மக்கள் பார்ப்பதில்லை இல்லை நான் வந்து அரசியல் கட்சியாக நான் தொடங்கிய காரணத்திலிருந்து பிஜேபி எதிர்ப்பேன் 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 ஃபைன் இன்னைக்கு விஜய் அவர்களுடைய மனநிலையோ தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மனநிலையோ எப்படி ஆயிடுச்சுன்னா பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்காக ஒன்னொன்னு செய்யறாங்க உதாரணத்துக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரோல் ரிவிஷன் எலெக்ஷன் கமிஷன் நடத்துறாங்க சுதந்திரத்திற்கு பிறகு பனிரெண்டு முறை நடத்தி இருக்கின்றார்கள் புதுவையில பதிமூன்றாவது முறை நடக்குது கடைசியாக புதுவையில ரெண்டாயிரத்தி ரெண்டு நடந்திருக்கு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு தமிழ்நாட்டில் ரெண்டு வருஷம் நடந்துச்சு பாதி பாதி நடந்துச்சு விஜய் அவர்கள் தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய ஒன்னையும் பிஜேபியோட லிங்க் பண்ணி அதை எதிர்க்கிறாங்க எது செய்தாலும் எதிர்க்கிறாங்க வெதும் எதிர்ப்பு அரசியல மட்டும் மக்கள் பார்த்து ஓட்டு போற போறது இல்லைன்னா ஆரோக்கியமா என்ன சொல்ல போறீங்க என்ன செய்ய போறீங்க ராகுல் காந்தி அவர்கள் அதை செஞ்சு செஞ்சுதான் பனிஷ்மெண்ட் தேர்தல் ராகுல் காந்தி தோத்திருக்காங்க ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ள வந்து பொறுப்பெடுத்த பிறகு தொண்ணூத்தி ஐந்தாவது தேர்தல் தோல்விதான் பீகார் ஏன்னா எதிர்க்கிறாங்க ஆரோக்கியமான விஷயத்த சொல்றது இல்லைங்கண்ணா அதனால இன்னைக்கு விஜய் அவர்களும் அதையே தான் நான் செய்ய போறேன் நான் வெறு நான் எதிர்க்கின்ற மனப்பக்குவத்துல மட்டும்தான் இருக்குன்னா மக்கள் அதை விரும்ப மாட்டாங்க ஒரு லெவலுக்கு மேல விஜய் அவர்கள் எஸ்ஐஆரை எதிர்க்கிறாங்களா என்ன தவறுன்னு சொல்லட்டும் வாக்குரிமையை நம்ம பறிச்சிருக்கிறோமா பீகார்ல சொல்லட்டும் அல்லது தமிழக வெற்றி கழகத்திலிருந்து புதுச்சேரி தமிழ்நாட்டில இருந்து ஒரு குழுவை பீகாருக்கு அனுப்பட்டும் அங்க போய் பார்த்துட்டு வரட்டும் எதுவுமே நடந்திருக்காது வெறும் எதிர்ப்பு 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 என்று பேசினால் காங்கிரசுக்கு கிடைத்த அதே நிலைமை மித்த கட்சிகளுக்கும் கிடைக்கும்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்க்க போறேன் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஜன் ஸ்வராஜ் பார்ட்டி புதிய கட்சி எவ்வளவு வாங்கினாருன்னா மூன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் ஓட்டு இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியில இருநூத்தி முப்பத்தி தொகுதியில் நின்றார் இருநூத்தி முப்பத்தி மக்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் வேண்டாம் எப்படி ஓட்டு போடுவாங்க நான் பிரசாந்த் கிஷோர் நல்லவரா இருக்கலாம் கெட்டவரா இருக்கலாம் நடுநிலைமை அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பலீங்க மக்களுக்கு இன்னைக்கு ஆல்டர்னேட் வேண்டாம் ஆளுங்கட்சி நல்லா இருக்காங்க நான் ஓட்டு போடணும்னு நினைத்த பிறகு களத்துக்கு பிரசாந்த் கிஷோர் போனாங்க கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க புது கட்சி அதுக்குதான் உதாரணமா சொல்றேங்க நான் மூன்று ஐந்து ஐந்து சதவீதம் வாக்கு அவரே தேர்தலில் நிக்கல அதனால் எல்லோரும் யோசித்துக் கொள்ள வேண்டும் நான் கட்சி எதிர்த்து எதிர்த்தா சரியா இருக்குமா ஆரோக்கியமா சொல்லுங்க தவறு செஞ்சா சொல்லுங்க நாங்க திருத்திக்கிறோம் தவறே செய்யாதப்ப ஏன் தவறு தவறு தவறுன்னு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க